அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி கிரகங்களிலேயே மிகச் சிறந்த சுப கிரகமாகிய குரு பகவான் மேஷ ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகவிருக்கின்றார். இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகி வருவதனாலே சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகளை கொடுக்கவிருக்கின்றார்? ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் கன்னி ராசியை பார்க்கின்றார். குரு பார்க்கில் கோடி புண்ணியம் என்பார்கள். அந்த வகையிலே குரு பகவான் பார்க்கின்ற அந்த கன்னி ராசி சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடமாகும். அந்த இரண்டாம் இடம் என்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கு பண வரவு ஸ்தானம், குடும்ப நல ஸ்தானம், வாக்கு ஸ்தானம், கல்வி ஸ்தானம் மற்றும் நேத்திரம் ஸ்தானம். நேத்திரம் என்பது கண். ஆகவே இந்த பலன்களெல்லாம் கொடுக்கக்கூடிய சிம்மராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். ரிஷபத்திலே குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஓராண்டு காலத்திற்கு அதிலே சஞ்சரிக்கவிருக்கின்ற அந்த ஓராண்டு காலத்திற்கு சிம்மராசி அன்பர்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த பணம் வரும், எதிர்பார்க்காத வகையிலும் பணம் வரும். அந்த வகையிலே பண வரவு அதிகமாக இருக்கும். பின்பு குடும்ப நலம் பாதுகாக்கப்படும். குடும்பத்திலே எல்லோரும் சீரும் சிறப்புமாக அன்போடு பண்போடு நெருக்கமாக பாசத்தோடு இருப்பார்கள். குடும்பத்திலே நலம் சிறப்பாக இருக்கும், குடும்ப நலம் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த சிம்மராசியை சார்ந்த மாணவர்கள் அவர்களுக்கு கல்வியிலே அவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். மேல் படிப்புக்கு செல்லக்கூடியவர்களுக்கு சிறந்த வசதி வாய்ப்புகள், கல்வியிலே தேர்விலே முன்னேற்றம் பெறுவார்கள். மாணவர்கள், சிம்மராசியை சார்ந்த மாணவர்கள் போட்டித் தேர்வு எழுதியிருந்தால் அந்த போட்டித் தேர்விலே அவர்கள் வெற்றி பெறுவார்கள், கல்வியிலே சிறப்படைவார்கள் இந்த சிம்மராசியை சார்ந்த அன்பர்கள்.
மேலும் இந்த சிம்மராசிக்காரர்கள் இதுவரையிலும் அவர்களுடைய வாக்கிலே ஏதேனும் குளறுபடி இருந்திருந்தாலும், ஏதேனும் தவறு இருந்திருந்தாலும், ஏதேனும் பிழைகள் இருந்திருந்தாலும் அந்த பிழைகள் எல்லாம் இப்பொழுது சரியாகிவிடும். சிம்மராசி அன்பர்களது வாக்கிலே மேன்மை கூடும், சிறப்பு கூடும், அவர்கள் வாக்கின் மகிமை அதிகமாகும். அவர்கள் வாக்குக்கு எல்லோரும் கட்டுப்பட்டு நடக்கின்ற வகையிலே குடும்பத்திலும் சரி வெளியிலும் சரி அவர்களுடைய வாக்கு சிறப்படையும். மேலும் சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்கள் கண் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் இப்பொழுது அந்த கண் நோய் சரியாகிவிடும், கண் பார்வை தெளிவாகும் அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. மேலும் இந்த ரிஷபராசியிலே சஞ்சரிக்கவிருக்கின்ற அந்த குரு பகவான் விருச்சிக ராசியையும் பார்க்கின்றார். அந்த விருச்சிக ராசி இந்த சிம்ம ராசிக்கு 4ஆம் இடமாகும். அந்த 4ஆம் இடம் என்பது ஒரு ராசிக்கு 4ஆம் இடம் என்பது, ஒரு லக்னத்திற்கு 4ஆம் இடம் என்பது இருப்பிடம், வாகனம், தாய், உயர்கல்வி மற்றும் ஆரோக்கியம் இவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த 4ஆம் இடமாகும். ஆகவே மேஷ ராசிக்கு 4ஆம் இடமாகிய விருச்சிகத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே ரிஷபத்திலே குரு பகவான் சஞ்சரிக்கவிருக்கின்ற அந்த ஓராண்டு காலத்திலே இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இதற்கு முன்னால் அவர்களுக்கு ஏதேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோயெல்லாம் சரியாகி இப்பொழுது அவர்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், உடல் நலம் சிறப்பாக இருக்கும், அவர்கள் இருப்பிடம் சிறப்பாக இருக்கும், வீடு வாகனம் வாங்குவார்கள், சொத்து ஸ்தானமும் கூட. ஆகவே வீடு மனை வாங்குவார்கள், அவர்கள் இருக்கின்ற இருப்பிடத்தை திருத்தி கட்டுவார்கள் அல்லது புது வீடுகள் கட்டுவார்கள். இருப்பிடத்தை சிறப்பாக இன்னும் மேன்மேலும் வசதி மிக்கதாக இருப்பிடத்தை மாற்றி அமைப்பார்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். இந்த சிம்மராசி அன்பர்களுடைய தாய் நலம் பெறுவாள். தாயுடைய அன்பு இவர்களுக்கு இப்பொழுது அதிக அளவிலே கிடைக்கும். தாய் பெற்ற தாயோடு ஏது மனக்கசப்பு இருந்திருந்தால் அந்த மனக்கசப்பு நீங்கிவிடும். தாய் ஏதேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் அந்த தாய்க்கு நலமடைவாள், குணமடைவாள், நோய் தீர்ந்துவிடும். ஆகவே தாய் சிறப்பு கிடைக்கும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. மேலும் இந்த சிம்மராசியை சார்ந்த உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் 11ஆம் வகுப்புக்கு பிறகு மேல்நிலை கல்விக்கு மேலே கல்லூரி படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு என்று உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவர்கள் கல்வியிலே மிக அதிகமான அக்கறை செலுத்துவார்கள். மிக நல்ல முறையிலே அவர்கள் முயற்சி மேற்கொள்வார்கள். கல்வியிலே அவர்களுக்கு ஆர்வம் அதிகமாகும். அதன் மூலமாக அவர்களுக்கு கல்வியிலே சிறப்படைவார்கள், மேன்மடைவார்கள் இந்த சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்கள். மேலும் இந்த சிம்மராசி சார்ந்த அன்பர்கள் இந்த 4ஆம் இடம் வாகன ஸ்தானமும் கூட என்பதனாலே சிம்மராசி சார்ந்த அன்பர்கள் இரு சக்கர வாகனம், 4 சக்கர வாகனங்கள் வாங்குவார்கள். புதிதாக வாகனம் வாங்குவார்கள். அவர்கள் வாங்கக்கூடிய வாகனங்கள் சிறப்பான முறையிலே பழுதடையாமல் நல்ல அருமையான முறையிலே அது செயல்படும். அந்த வாகனங்களை பயன்படுத்தி அதன் மூலமாக அவர்கள் பலவிதமான மகிழ்ச்சி பெறுவார்கள், சந்தோஷமாக அந்த வாகனங்களை அனுபவிப்பார்கள். மேலும் இந்த சிம்மராசி சார்ந்த அன்பர்கள் சொத்து வாங்குவார்கள், சொத்து சேர்ப்பார்கள். இந்த ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சியாக வரக்கூடிய இந்த குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கின்றார். இந்த மகர ராசி சிம்ம ராசிக்கு 6ஆம் இடமாகும். 6ஆம் இடம் என்பது ருண ரோக சத்ரு ஸ்தானமாகும். ஆகவே சுபஸ்தானத்தை குரு பகவான் பார்த்தால் சுப பலன்களை கூட்டிக் கொடுப்பார். அசுபஸ்தானங்களை பார்த்தால் அசுப பலன்களை, தீய பலன்களை நீக்கி விடுவார், ஆபத்துக்களை நீக்கி விடுவார். இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இந்த மகர ராசி சிம்ம ராசிக்கு 6ஆம் இடமாகும். ஆகவே அந்த 6ஆம் இடம் என்பது ருண ரோக சத்ரு ஸ்தானமாகும். ருண காயம், ரோகம், நோய், சத்ரு பகை. ஆகவே இந்த இப்படிப்பட்ட 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு விபத்து ஏற்படாது, உடம்பிலே காயம் ஏற்படாது. இதற்கு முன்னால் ஏற்பட்ட காயங்களும் இப்பொழுது சரியாகிவிடும். விபத்தினால் ஏதேனும் குறை ஏற்பட்டிருந்தாலும் அந்த குறைபாடுகள் எல்லாம் இப்பொழுது நீங்கிவிடும். நோய் வராது, காயங்கள் ஏற்படாது. மேலும் எந்த நோயும் வராது இவர்களுக்கு. ரோகம், நோயை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே இந்த சிம்மராசியை சார்ந்த அன்பர்களுக்கு நோயும் வராது.
சத்ரு பகை, இவரோடு இந்த சிம்மராசி சார்ந்த அன்பர்களோடு இதுவரை பகை பாராட்டி வந்தவர்களெல்லாம் இப்பொழுது பகைமை மறந்து நட்பு பாராட்டுவார்கள். மேலும் பகைவர்கள் இவர்கள் மீது நீதிமன்றத்தில் ஏதேனும் வழக்கு தொடர்ந்திருந்தாலும் அந்த வழக்குகளும் இவர்களுக்கு சாதகமாக வந்து முடியும். ஆகவே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதனாலே பகை இல்லை, நோய் இல்லை, வம்பு வழக்கு இல்லை, விபத்து இல்லை. மேலும் இந்த குரு பகவான் சூட்சும பார்வையாக ரிஷபராசியிலிருந்து 11ஆம் இடமாக மீனத்தை பார்க்கவிருக்கின்றார். அந்த மீன ராசி இந்த சிம்ம ராசிக்கு 8ஆம் இடமாகும். 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், காரிய தடை ஸ்தானமாகும். ஆகவே அந்த ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே இந்த சிம்மராசி சார்ந்த அன்பர்களுக்கு காரிய தடைகள் நீங்கும், மரண பயம் நீங்கும், ஆயுள் தீர்க்கம் உண்டாகும். ஆகவே இப்படிப்பட்ட பலாபலன்களை இந்த சிம்மராசியை சார்ந்த அன்பர்கள் பெறவிருக்கிறார்கள். குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக வருவதனாலே இந்த சிம்மராசி சார்ந்த அன்பர்களுக்கு பணவரவு, குடும்ப நலம், கல்வி, வாக்கு, நேத்திரம், கண், இருப்பிடம், ஆரோக்கியம், வாகனம், தாய், உயர்கல்வி, நோய் இல்லாமை, பகை இல்லாமை, விபத்து இல்லாமை, வம்பு வழக்கு இல்லாமை மற்றும் காரிய தடை நீங்குதல், மரண பயம் நீங்குதல், ஆயுள் தீர்க்கம் உண்டாகுதல், இப்படிப்பட்ட பல பலன்களை சிம்மராசி அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சியினாலே மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து பெறவிருக்கிறார்கள். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.